ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வேலை செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் வந்து சோளத்தட்டு இருக்கிறதாங்க ரொம்ப சுறுசுறுப்பாக வேலை நடந்துகிட்ருக்கு. இது வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அறுக்க வேண்டிய தட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை வந்து இடைவிடாமல் பேஞ்சிட்டு இருந்ததுனால இந்த சோளத்தட்டு வந்து அறுக்கவே முடியல. இது மாட்டுக்கு தீவனத்துக்காக போட்டேங்க. ஆனால் இந்த ஒரு மாதமாக அறுக்க முடியாமல் அப்படியே தட்டெல்லாம் கீழே விழுந்துருச்சுங்க. இது நேராக நின்றுதுன்னா மெஷின் விட்டே அறுத்துருக்கலாம், நம்மளுக்கு ஆட்கள் கூலி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கீழே விழுந்ததுனால நம்ம ஆள் விட்டு தாங்க அறுக்கணும். இன்றைக்கி வந்து ஆட்களோடு சேர்ந்து நாங்களும் அறுத்து ஒரு வழியாக ஆரம்பிச்சிட்டோங்க. முதல்ல பார்க்குறக்கு இந்த சோளத்தட்டு ரொம்ப மலப்பாக இருந்துச்சு. கீழே விழுந்து கிடக்கறனால அறுக்கிறதுக்கு ரொம்ப லேட்டாகவும் போல் இருக்குது, என்ன இருந்தால் இது அறுக்கிறதுன்னு சலுப்பாக இருந்துச்சுங்க. ஆனால் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து பேசிக்கிட்டு வேலையே தெரிவிக்கலைங்க. எந்த வேலையும் சலுப்பே தெரிவிக்காத அளவுக்கு எல்லாம் ஜாலியாக பேசிக்கிட்டு இந்த வேலையை செஞ்சோம். இந்த விவசாய வேலை பார்க்குறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் செய்ய ஆரம்பிச்சிட்டா ரொம்ப ஈஸியாக போயிருங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து இது ஒரு வாரம் காய வச்சு இந்த சோளத்தட்டை வந்து நல்லா வெயில் அடிச்சதுன்னா ஒரு வாரம் காய வச்சு இதை வந்து கத்தையாக கட்டி அப்புறம் வந்து கொண்டுட்டு போய் போர் வச்சு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு மாட்டுக்கு வந்து தீவனத்துக்கு கம்முன்னு போயிருங்க. அதனால தாங்க இந்த சோளத்தட்டு வந்து நம்ம எப்போவுமே விவசாயிங்க வந்து மாட்டுக்கு வந்து தீவனத்துக்காக போடுறோம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்களும் விவசாயம் செய் வேலை செஞ்சுருந்தீங்கன்னா, தோட்ட வேலை செஞ்சுருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வேலை தான் வந்து காலையிலேருந்து செ செஞ்சிட்ருக்குறோம். இது வந்து இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, சீக்கிரமாகவே அறுவடை செஞ்சிடலாங்க. எல்லா வேலையும் ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி அறுத்தறுத்து அப்படியே ஒவ்வொரு சாலாக போட்டுட்ருக்குறோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம ஊர் ஆளுங்களே வந்து எல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி விவசாய சம்மந்தப்பட்ட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.